வண்டு பறக்கும் கூந்தலுக்குள் செண்டாக நான் வரட்டுமா? முந்தானையில் தொட்டில் கட்டி இருக்க இடம் கிடைக்குமா? சங்கு கழுத்தில் பொங்கும் மங்களத்தாலி ஒன்று தரட்டுமா? வண்டு பறக்கும் கூந்தலுக்குள் செண்டாக நான் வரட்டுமா? முந்தானையில் தொட்டில் கட்டி இருக்க இடம் கிடைக்குமா? தங்கு கழுத்தில் பொங்கும் மங்களத்தாலி ஒன்று தரட்டுமா? கண்ணடி பட்டது சீமாட்டி, கலக்கம் வந்தது சீமாட்டி. கண்ணடி பட்டது சீமாட்டி, கலக்கம் வந்தது சீமாட்டி. உன்னை அல்லாது இன்னொரு கன்னி உலகிலேதடி சீமாட்டி. அம்மாடி சீமாட்டி, நில்லடி நில்லடி சீமாட்டி, உன் நினைவில் என்னடி சீமாட்டி. வில்லடி போடும் கண்கள் இரண்டில் விழுந்ததென்னடி சீமாட்டி.